KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/11/2025 இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கறவை மாடுங்க, ஒரு ஜோடி வண்டி பழக்கம் உள்ள தெளிவான உழவு பழக்கம் உள்ள காளைக்கண்ணுங்க. காளைகள் ரெண்டு இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா லம்பாடி காளைக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். ஒரு மயில காளைக்கன்று தனி கன்று இருக்குதுங்க. என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி கால்நடைகளை பொறுத்தளவுக்கு வீடியோ பதிவில் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நம்ம செல்லில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் 2 இன்ச்சு பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி வண்டி பழக்கம் உள்ள உழவு பழக்கம் உள்ள தெளிவான ஜோடி காளைகளுங்க. ரெண்டுமே வந்து நல்ல மயில காளைகளுங்க. கால் கருப்பு நல்ல கால் கருப்போட சுழி சுத்தத்துலேங்க, கைகள் ஊக்கத்தில், நெட்டு நீளத்தில், நல்ல மயிலையில், நீளத்தில் உயரத்தில் ஒரே மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளைகளுங்க. ரெண்டுமே ஒப்பனையாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் இப்போ வண்டி வாகனத்துக்கு நடுவில், மெயின் ரோட்டில், நீங்கள் சந்து ரோட்டில் எங்கே வேணாலும் வண்டி தடத்தில் போய் வர்றதுக்கு உண்டான நல்ல ஓர் செல்லுங்க. நல்ல பெருமுதியாக விற்கக்கூடிய காளைகள் ரெண்டுமே. ஓட்டுறதுக்கு நல்லா பவர் ஸ்டேரிங் மாதிரி இருக்கும். எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ஒரு தடவை போய் வந்தீங்கன்னா அதே மாதிரி நேர் போய் நேர் வரக்கூடிய அளவுக்கு நல்ல பொறுப்பான காளையில் இருக்குது. வண்டி பழக்கத்துக்கும் உழவு பழக்கத்துக்கும் கொண்டுட்டு போய் ஓட்டுறவங்க தாராளமாக செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மணல் வண்டி ஏதாவது வேலைக்கு வேணுனாலும் ஒரு அளவான லோடு போட்டு ஓட்டுறவங்களுக்கு வண்டி வந்து காளை ரெண்டும் ஒரு தரமாக இருக்குங்க. 2 பல் 4 பல்லுங்க ஒரு ஜோடி மயிலை காளைகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 1,25,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க நேரில் வந்து ஓட்டி பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஓட்டி பார்த்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. காளை ரெண்டும் நல்லா பெருவட்டாக வந்து சேரும். தீவனம் மற்றபடி அடர் தீவனத்துக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. எங்கே வேணாலும் ஓட்டிக்கலாமுங்க. ஒரு ஜோடி 2 பல் 4 பல் மயிலை காளைகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 1.25 ரூபாய்ங்க. அதாவது 1,25,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நம்ம இடம் ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல 10வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வீடியோவில் பார்க்குறதுங்க ஒன்று நல்ல தரமான சுழி சுத்தமான கன்றுங்க. லம்பாடி கன்று, காளைக்கன்று. இது வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை கலரில் வந்து சேரும். கொம்பு தலையில் நெட்டு நீளத்தில் சுறுசுறுப்பு படபடப்பில் தெளிவாக இருக்குங்க. கன்று சின்ன கன்று தானுங்க. வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப பெருசாக கூட தெரியலாம். 7 மாத கன்று பால் ஓட்ட ஓட்ட வாங்கிட்டு வந்துருக்குறோம். 2 நாளாக கத்திகிட்டே கிடந்ததுங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா தீவனம் எடுத்து அடர் தீவனம் எடுத்து தொந்தரவு இல்லாமல் இருக்குது.
கொம்பு தலையிலையும் நாகரிகத்திலையும் குறைப்பழுது கிளப்சுழி இல்லாமல் அருந்தாடையில் ஒரு ப்ரீடு குவாலிட்டியான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ப்ரீடை சேர்ந்த கன்று. தமிழ்நாட்டு லம்பாடி கன்றுகளும் இருக்கும். இது வந்து சுத்தமான கர்நாடகா வெள்ளம் அந்த பால் மேலேயே வரக்கூடிய ஹலிக்கிற மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று. கிடாரி காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதம் இருக்குங்க. நல்ல பெருவட்டை வந்து சேரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. பிள்ளை கலரில் வரக்கூடிய லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் குவாலிட்டியான மாடாக வந்து சேரும். கொம்பு தலையிலையும் நல்ல லட்சணமான கொம்பு தலையாக வந்து சேருங்க. தோல் நைஸும் நல்ல தோல் நைஸாக இருக்குது. தாடை அறவே இருக்காதுங்க. தொப்புள் கொடியும் சொட்டு கூட இருக்காது. வால் உருட்டு வாலில் நல்லா சுழி சுத்தமான கன்று, நெட்டு நீளத்தில் டெம்பராக இருக்குங்க. இப்போதைக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வடவடன்னு தெரியும். ஏன்னா வந்து நம்ம 2 நாளைக்கு முன்னாடி தான் கொண்டு வந்தோம். நல்ல பால் மரப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக வந்து தீவனம் தண்ணி எடுக்காமல் கத்திகிட்டே இருந்ததுங்க. இப்போ நேற்றுலேருந்து நல்லா எடுத்துக்கிறது, தொந்தரவு இல்லை. எப்போயுமே இளங்கன்னுலாம் பிரித்தோம்னா கொஞ்சம் வாடி தான் தேருங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு அப்படியே நம்ம ரெடி பண்ணிக்கலாமுங்க. சுறுசுறு படபடப்பு நல்லா இருக்குது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. கண்ணு சின்ன கண்ணு தான், நோட்டத்தில் எல்லா நோட்டம் இருக்கக்கூடிய கண்ணு. கண்ணுக்கு தகுந்த விலை இருக்குங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க அதனுடைய நோட்டம் தெரிஞ்சவங்க வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. அடுத்தது மூணாவது விற்பனை பதிவை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொறுமையான மாடுங்க. மடிகாம்பு சுத்தம், மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. மேயருக்கு இந்த மாதிரி மாடை பார்க்கவே முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்ல வாய்க்கடிசில் மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. இப்போ தான் கொண்டாந்து இறக்கி இருக்கிறோமுங்க. இளங்கன்னில் கரெக்டாக ஒரு 45 நாளைக்கு முன்னாடி இளங்கரவையாக நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அவங்களுடைய மாடு கன்று போடுறதுக்கு ஒரு 2 மாதம் ஆகும், அது வரைக்கும் வச்சு கறந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருந்தாங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மாடு கன்று போட்டுருச்சுங்க. அதனால் கறவை அதிகமாக இருக்குது, தேவையில்லை அப்படிங்கிறக்காக வந்து மாட்டை கொடுத்துட்டாங்க. நம்ம நேற்று வந்து கொண்டு வந்துட்டோமுங்க. பால் வந்து கன்று ஊட்டிகிட்டு இருக்குது. பால் கறவைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. அவ்வளோ அருமையாக பச்சை குழந்தை வேணாலும் வாய் வச்சு ஊட்டலாம், பால் கறந்துக்கலாம். புதுசாக பால் கறக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 100% ஏற்ற மாடுங்க. பால் தேவை அதிகமாக இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டை பிடிச்சிட்டாங்க. கண்ணுக்கு கொஞ்சம் விட்டு விடாமல் தான் பண்ணிட்டாங்க. அவங்க சூழ்நிலை அந்த மாதிரி. ரெண்டாவது வந்து நீ போதும் அப்படிங்கிறக்கா விட்டுட்டாங்க. கண்ணுக்கே விட்டோம்னாலும் கண்ணு நல்லா கொழுத்து போகிற அளவுக்கு மடியில் பால் இருக்குது. ஒரு 2 லிட்டர் பால் இருக்குது. நம்ம ஒரு 1.5 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணு விடலாமுங்க. மறுபடியும் 1 லிட்டர் கண்ணு தன்னை போல் ஊட்டிக்கும்.
உங்களுக்கு சொரப்பில் 2 படி பால் இருக்குங்க. ஒரு 1.5 லிட்டர் கறந்துட்டு கன்று கூட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் மாடு அடக்கி வச்சுருக்கிறது கண்டிப்பாக ஒரு படி பால் வச்சுருக்கும். நேரம் 1 லிட்டர் 1.25 லிட்டர் பால் கன்று ஊட்டுச்சுன்னா கன்று தெளிவான கன்றா டாப்பான கன்றா வந்து சேர்ந்துடும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு நிற்கும் அப்படிங்கிறதுக்காக சும்மா சாம்பிளுக்கு கறந்து காமிக்கிறோம். யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்த்துக்குங்க. நேராக 1.5 லிட்டர் பால் அப்படிங்கிறது சாதாரணமாக கறந்துக்கலாம். தீன் தண்ணிக்கு எந்த விதமான கழிப்பும் கிடையாது. தெளிவான மாடு, ரொம்ப சாதுவான மாடுங்க. மாடு இந்த ஈத்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3வது கன்றுங்க. இன்னும் காலை இன சேர்க்கப்படவில்லை. கன்று காலக்கன்று. மாடு ஒரு நேரம் 1.5 லிட்டர் பால் 2 லிட்டர் பாலும் கூட கறந்துக்கலாம். தொந்தரவு இல்லாமல் இருக்கும். கண்ணுக்கு 45 to 50 நாள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்த்துக்குங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்க வேண்டிய மாடு. அவங்க கொடுத்து அனுப்பும் போதே வந்து பார்த்திங்கன்னா எந்த தீவனம் போட்டாலும் சாப்பிட்டுக்குது, எந்த தொந்தரவும் இல்லை. பாலுக்கு அருமையாக நிற்கிது. மாடுகள் அதிகமாக இருக்கிறதுனால வச்சு பராமரிக்க முடியாது. யாரோ ஒருத்தருக்கு நல்ல முறையாக வளர்ப்பு கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லியே தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லியே தான் கொடுத்தோமுங்க. நல்ல கறவை இருக்குங்க. காலை அணைக்க வேண்டியதில்லை. நிறைய மாடுகள் வாங்கிட்டோம், நிறைய சீரழிஞ்சிட்டோம், மாடே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நாட்டு மாடு வேணும்னா, தொந்தரவு இல்லாமல் ஒரு மாடு வேணும்னா கொண்டு போகலாமுங்க. மாட்டோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோமுங்க. நாலாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்கன்று, காலக்கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. தொப்புள் கொடி இல்லை. தாடை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லேசாக முன் தாடை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். மற்றபடி கொம்பு தலையில், உடம்புல, கையால் ஊக்கத்தில் நல்லா தோல் நைஸில் தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்கக்கூடிய கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று, லேசான பிள்ளை நேரத்துக்கு சேரும். அதே மாதிரி உங்களுக்கு தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. கையால் ஊக்கம் நல்லாயிருக்கும். தீவனம் மட தீவனத்துக்கு தெளிவாக இருக்குதுங்க. முகலட்சணத்தில் நல்ல தெளிவான முகலட்சணமாக இருக்கும். தாடை ஒரு மடிப்பு மேலே அதிகமாக இருந்தாலும் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கெட்டி கிடையாமல் உங்களுக்கு ஒரு நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய தாடைங்க. கண்ணோட விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். கால் கருப்பு, குழம்பு சுத்தம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணு சுறுசுறு படபடப்பில் நல்ல சுறுசுறு படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு பிள்ளை கலரில் லேசான பிள்ளையை வரக்கூடிய கன்று காலை கண்ணுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் பார்க்குற மாடுங்க 6 பல் மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட் கணத்தில் இடக்கணத்தில் இருக்கக்கூடிய மாடு. காலைக்கு இன சேர்க்கப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-55 நாள் ஆகுது. சினையை செக் பண்ணோம், இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நல்ல பால் கறவைக்கு தொந்தரவு இல்லாத மாடு. பெருங்கூட்டு கிடாரிங்க. ரெண்டாயிரத்து கிடாரி, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி கொம்பு தலையில் நாகரிகத்தில் உங்களுக்கு இன்னுமே கொம்பு உள்ளே சேர்ந்து வரையில் நல்லா ஒரு வட்ட கொம்பு டைப்பில் ஒரு மான் கொம்பாட்டவே இருக்குமுங்க. திரவு கொம்பு மாடு. நெட்டு நீளத்தில் நல்லா நெட்டு நீளமுங்க. கைகள் ஊக்கம், நல்ல மடித்தொகை இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், தொந்தரவு எதுவும் கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. சினை நிலவரம் இருந்துட்டால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் சினையில் ஒரு 65லேருந்து ஒரு 70 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனையாகுமுங்க. அந்த கண்டிஷன் தான் இருக்குது. மாடு நல்லா பெருவட்டாக இருக்கும், மூஞ்சி கருக்காக இருக்குதுங்க. சினை இருந்தாலும் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. கொண்டு போய் வச்சு பார்க்குறவங்க தாராளமாக வச்சு பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. மற்றபடி மாடு பெருவட்டுங்க. தீவனத்துக்கு, காட்டில் மேயறதுக்கு, தீவனம் மாடை தீவனம் குடிக்கிறதுக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நல்ல திமிழ் அமைப்பில் கையால் ஊக்கத்தில் நல்லா பெரிய மாடாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இன்னும் 3 ஈத்து 4 ஈத்து ஆகும்போது மாடு நல்லா விரிஞ்சு வந்துடும். மாடு கெட்டி இல்லைங்க, கொழுப்பு கறி இல்லாமல் நார்மலாக இருக்குது.
நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டு நம்ம 3 மாதம் செனை பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக வச்சுருந்தோமுங்க. இருந்தாலும் மாடு சினையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தோராயமான இதில் நம்ம சொல்கிறோம். வேணுங்கிறவங்க கொண்டு போய் பார்க்க விரும்புகிறவங்க பார்த்துக்கலாமுங்க. இது வந்து ஒரு 45 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து வருங்க. மயில மாடு போட்டால் 3வது கன்றுங்க. பல் தெளிவாக இருக்குது. கடைப்பல் முளைப்பு மாடு தானுங்க. மற்றபடி கால் கருப்பு நெட்டு நீளத்தில் நல்லா பெருங்கூட்டு மாடாக வேணும்னா கிடாரி நல்லா எங்கே வேணால் கட்டினீங்கனாலும் மேயிற அளவுக்கு நல்லா வேணும்னாலும் கிடாரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 45 ரூபா பட்ஜெட்டில் கொண்டு போய் வளர்த்தி பாருங்கள். செனை இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய இலக்கு மாடு நல்லா இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.